இன்னைக்கு பார்க்குறோம். அன்புக்குரிய ஆன்மா அப்படின்னா இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு பிறப்பு ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய அன்புக்குரிய ஆன்மாவுக்காக நாம பிறப்பெடுக்கிறோம். அவங்களுக்கு உதவி, அவங்கள வந்து அந்த ஆன்மாவை முன்னேற்றம் அடைய செய்யணுங்கிறதுக்காக இந்த உயிர் வந்து நம்ம பிறப்பெடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி பார்க்கிறோம் இல்லையா? நேற்று கூட 2 கதைகளின் மூலமாக நான் வந்து எப்படி வந்து நம்மளை வந்து அந்த ஆன்மாக்கள் வந்து நம்ம அந்த பயணத்துல வந்து நமக்கு உதவி செய்யறாங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான இதுவும் இது எல்லாமே என்ன அப்படின்னா, அந்த ஆன்ம உலக ஆவி உலக விதிகள்ல வந்து அவங்க அதாவது தானே எழுதுதல் முறையில அவங்களுடைய தாய் தந்தையர்கிட்ட அவங்க டைரக்டா பேசுற விஷயம் அதுதான் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதுலதான் நம்ம நேற்று சில விஷயங்களை நம்ம பார்த்தோம், சரிங்களா? இன்னைக்கு வந்து ஒரு இந்த கதை வந்து என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு கதை. என்னன்னா, ஒரு அன்புக்கு உரிய ஆன்மாவுக்காக ஒரு ஆன்மா எந்த அளவுக்கு உதவி செய்து எந்த அளவுக்கு அது அந்த முடிவை எடுக்குது அப்படிங்கிற விஷயம். ஏன் இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளை சுத்தி ஏன் இப்படி நடக்குது, இந்த ஆள் ஏன் இப்படி நடந்துக்கிறாரு, இந்த சொந்தத்துல இருந்து ஏன் இப்படி நமக்கு நடந்துக்கிறாங்க, இவங்க இவ்வளோ நெருங்கின சொந்தமா இருந்தும் நம்ம கிட்ட ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படின்ற நிறைய கொஸ்டின், நிறைய கேள்விகள் நம்ம கிட்ட இருக்கும். அப்ப அதெல்லாம் இது எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு புரிய ஆரம்பிச்சது அப்படின்னா, நாம வந்து நம்முடைய பார்வை மாறும். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒன்னா நம்மளை கரெக்டுன்னு அவளை தப்புன்னு பார்ப்போம், இல்லைன்னா இந்த சூழல்களே தவறு, நம்ம சரியா நம்மளுக்கு கடவுள் நம்மளை தண்டிக்கிறாரு அப்படின்னு பார்ப்போம். இது எதுவுமே கிடையாது. இது எல்லாமே சரியான காரண காரியங்களோடு நடக்குது. நீங்க சரியாக செயலாற்ற வேண்டும், அது மட்டும்தான் இங்க உள்ள முக்கியமான விஷயம். அப்ப இந்த அன்புக்குரிய ஆன்மா அப்படிங்கிறது இங்க ஒரு முக்கியமான நபரை பத்தி நம்ம பார்க்க போறோம். அவருடைய பேர் வந்து சூரியதாஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க இப்ப இதை சொல்ல போற கதைகளுடைய பெயர்கள் எல்லாமே மாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா அதை சொன்னா அவங்களுக்கு இங்க பூமியில சில பேர் அதுல வாழ்ந்துட்டு இருக்கலாம் இல்லையா, அது இதாகும் அப்படிங்கிறதுக்காக அந்த பேரை மாத்திருக்காங்க, சூரியதாஸ் அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. இந்த ஆன்மா மேல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ஆன்மா. அதாவது இந்த ஆன்மாவை வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய தப்பு தப்பா பண்ணி அது என்ன பண்ணுது அப்படின்னா மூன்றாவது தளத்துல இருக்கு. உங்களுக்கு தெரியும், மூன்றாவது தளம்னா ரொம்ப மோசமான தளம். அந்த மோசமான தளத்துல அது இருக்குது அந்த ஆன்மா. இந்த ஆன்மாவுடைய மிக நெருங்கிய அன்புக்குரிய ஆன்மா, காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதன் மேல ரொம்ப காதல் கொண்டு இருக்கக்கூடிய உண்மையான அன்பு. இப்ப நம்ம ஆன்ம உலகத்துக்கு போயிட்டீங்கனாலே என்னன்னா, இங்கே நம்ம சொல்லுவோம் நான் மேல உண்மையான அன்பு வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்லிக்குவோம். ஆனா அங்க போனா அந்த உண்மையான அன்புங்கிறது என்னங்கிறத தெளிவா ரெண்டு பேருக்குமே தெரியும். யாரு இருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆன்மா யாருன்னா நீலு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஐந்தாவது தளத்துல நல்ல முன்னேற்றம் நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா.
அப்படி நம்மளுடைய துணை ஆன்மான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி துணை ஆன்மாவா இருக்கிற இல்ல அன்புக்குரிய ஆன்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய தான் மேல அன்பு வச்சிருக்கிற அந்த ஆன்மாவும் தாங்குடைய அந்த தளத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு அதுக்கு முன்னேற்றத்துக்கு தன்னால ஆன என்ன உதவியோ அதை செய்யணும்னு நினைப்பாங்க. அந்த நீலுவை இவர் அடையணுங்கிறதுக்காக இந்த சூரியதாஸ் அப்படிங்கிற இந்த ஆன்மா என்ன பண்றாங்க, ஒரு நமக்கு புரிதலுக்கு அது என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய பேரான்மாட்ட கேட்கிறாங்க, நான் மீண்டும் பூமியில பிறக்கணும், அதுவும் என்னன்னா ஒரு ரொம்ப மோசமான குணமுடைய ஒரு தாய்க்கு மகனா பிறக்கணும், ரொம்ப மோசமா கெட்ட எண்ணங்கள் கொண்ட ஒரு தாய்க்கு நான் மகனா பிறந்து நானும் அவங்களும் சேர்ந்து நல்லா முன்னேறி நல்ல வழியெல்லாம் பின்பற்றி நான் முன்னேறி நான் சீக்கிரமா வந்தேன்னா என்னுடைய காதலி, என்னுடைய அன்புக்குரிய அந்த ஆன்மா இருக்கக்கூடிய நீலு இருக்கக்கூடிய அந்த தளத்துக்கு நான் போயிடுவேன், அதனால எனக்கு நீங்க அதற்கான அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பேரான்மாட்ட கேட்கிறாரு. அப்ப அந்த பேரான்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க இது ரொம்ப ரிஸ்கான விஷயம், ஏன்னா நீங்க ஏற்கனவே இருக்கிறதே மூணாவது தளம், இதுல போய் நீ இன்னும் ஏதாவது தப்பு பண்ணிட்ட அப்படின்னா இன்னும் கீழே போயிடுவ, பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, இல்ல நான் அதை வந்து கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் நல்ல வழியை பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அனுமதியை வாங்கி அது மாதிரியே ஒரு மோசமான தாயை தேர்ந்தெடுக்கிறார். யாரை வந்து மோசமான தாய் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து அந்த அம்மாவுக்கு, அந்த அம்மாட்ட வந்து நல்லதுன்னா என்னன்னே தெரியாது, முழுக்க முழுக்க கெட்ட குணம், கெட்ட எண்ணம், மற்றவர்களை துன்பப்படுத்தக்கூடிய குணம், அந்த மாதிரி உள்ள ஒரு அம்மாவுக்கு வந்து இந்த சூரியதாசுங்கிறவர் மகனா பிறக்கிறார். அப்போ ஒரு வயிற்றுல இருக்கும்போதும் சரி, அந்த குழந்தை வளர்ந்துட்டு இருக்கும்போதும் அந்த குழந்தை பேசுற வரையும் ஆன்ம உலகத்துல இருக்கக்கூடிய பேரான்மாக்களுடைய தொடர்பு இருக்கும். அதனாலதான் நீங்க நிறைய நேரங்களில் பார்த்திருப்பீங்க, குழந்தைங்க தானாவே சிரிக்கும், படுத்து கிடக்க அந்த குழந்தை படுத்து மல்லாக்க படுத்திருப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தானா சிரிக்கும், தானா அழுவும், அந்த மாதிரிலாம் நடக்கும் இல்லையா? அப்போ அது வந்து என்னன்னா அதுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு, அது பார்த்துட்டு இருக்குது, அது விஷன்ல இருக்குது. அது அந்த ஆன்ம உலகத்துல நடக்கக்கூடிய சம்பவங்கள் அதுக்கு அதை காட்சிகளா காமிக்கிறாங்க. அந்த குழந்தை வளர்றதுக்கு, அந்த ஆன்மா வளர்றதுக்கு அதுக்கு அது அது கூட தொடர்புல இருக்கிறதுனால அது அதெல்லாம் பாக்குது. ஏன்னா எந்த ஒரு நிகழ்வுமே தெரியாத ஒரு ஆன்மா, ஒரு சின்ன குழந்தை எப்படி சிரிக்கும், திடீர்னு சிரிக்கும், திடீர்னு அழுவும், நம்ம பார்த்துருப்போம். அதுக்கெல்லாம் நம்ம பேர் சொல்லிட்டு போகலையா? அது வந்து என்ன காரணம் அப்படின்னா, அந்த குழந்தை பேசுற வரையும் ஆன்ம உலகத்தினுடைய தொடர்போட இருக்கு. சரிங்களா? அப்போ அவ என்ன சொல்றாங்கன்னா, சூரியதாஸ்ட வந்து நீலு மூலியமா வேண்டாம், அந்த தாய் வந்து ரொம்ப மோசமானவங்களா இருக்கிறாங்க, நீ அவங்க கிட்ட வளர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம், அதுவும் நீ வளர்ந்து ஆரம்பிக்கிறப்ப உன்னுடைய இந்த தொடர்பு துண்டிச்சிடுவாங்க, அப்போ வந்து நீ வந்து இன்னும் மோசமான நிலைக்கு போயிடுவ, நீ வந்துரு அப்படின்னு சொல்லி இந்த நீலுங்கிறவங்க உணர்த்துறாங்க.
அவங்க 5வது தளத்துல இருக்காங்க. இப்போ சூரியதாஸ் இல்ல இல்ல என்னுடைய ஆழ் மனசை நான் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எப்படி இருந்தாலும் நான் நல்லா வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி இவர் பிடிவாதமா அந்த தாயிட்ட வளரணும்னு முடிவெடுத்துட்டார். வளர்ந்துட்டே இருக்கிறாரு. இவர் பேச ஆரம்பிச்சோடனே ஆன்ம உலகத்தினுடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இப்ப என்னாச்சுன்னா, இந்த அம்மா என்ன மாதிரி எல்லாம் பேசுறாங்களோ, என்ன குணங்களோட இருக்கிறாங்களோ அதுவாகவே இவர் வளர்றாரு. இப்ப இவரும் அதே மாதிரி மோசமான ஆளா மாறிட்டாரு, மோசமான விஷயங்களை பண்றாரு, தப்பு தப்பா. இப்போ இது நீலுக்கு ரொம்ப மன சங்கடமா இருக்கு. என்னடா நம்மளை சேரணும் அப்படின்றதுக்கு தானே, நம்ம கூட இருக்கணுங்கிறதுக்கு தானே அவரு பிறந்தது. அவர் ஏற்கனவே 3வது தளத்துல இருந்த அந்த ஆன்மா இப்ப ரொம்ப துன்பப்பட்டு இன்னும் கீழே போறதுக்கான வாய்ப்பாயிடுச்சு. நான் எப்படியாவது அவரை வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஆன்மாவை வந்து நான் முன்னேற்றத்துக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முயற்சி பண்ணுது. எப்படி முயற்சி பண்ணுதுன்னா, சூரியதாசுடைய ஆழ்மனசோட கனெக்ட் பண்ண பாக்குது. ஆனா முடியல, ஆழ்மனம் செயலிழந்துட்டு. எப்படி நம்மளுடைய ஆன்மாக்கள் வந்து நம்ம கூட கனெக்ட் ஆவாங்க அப்படின்னா, நம்ம ஆழ் மனசோட கனெக்ட் ஆவாங்க. அதுக்கு நம்ம ஆழ்மனம் விழிப்பு நிலையில இருக்கணும். ஆழ்மனம் விழிப்பு நிலையில இல்லை அப்படின்னா அவங்களால கனெக்ட் பண்ண முடியாது. அவங்க கனெக்ட் பண்ணி பாக்குறாங்க, அது வழியா ஏதாவது நல்ல செய்தி கொடுக்க முடியுமான்னு முடியல. சரி, இன்னும் சில இந்த ஆன்மா மட்டும் இல்ல, சில இன்னும் அன்புக்குரிய ஆன்மாக்கள் நிறைய பேர் உறவுகள்ல இங்க இருக்கிறாங்க. அவங்க வழியாலாம் அவங்களுடைய ஆழ்மனசு வழியாகவும் ட்ரை பண்ணி அவங்க மூலியமாகவும் இந்த சூரியதாசை வந்து சரி பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்படி நிறைய பேரை பண்ணும்பொழுது எல்லாராலையும் அது நடக்கல. ஒரு ஆள் அதுக்கு சரியா இருக்கிறாரு. ஆனா அவர் எங்க இருக்கிறார்? இவங்க இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா மும்பையில. அந்த ஆள் எங்க இருக்கிறாருன்னா மோகன்தாஸ் அப்படிங்கிறவர் பெங்களூர்ல இருக்காரு. அவர் இந்த இடத்துல இருந்து மோகன்தாஸ்னு ஒருத்தரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மோகன்தாஸ் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் மூலியமா இவரை சரி பண்ணலாம் அப்படின்னு அந்த ஆன்மா முடிவெடுக்கிறாங்க. பேரான்மா, அந்த நீலுங்கிற ஆன்மா. அவர்கிட்ட இது எப்படி சந்திக்க வைக்கிறது, இவருடைய வெளிமனம் அறியாத அளவுக்கு இவர் ஆழ்மனத்துக்குள்ள சில மாற்றத்தை ஏற்படுத்தி இவர் வந்து ஒரு வேலை நிமித்தமாக பெங்களூர் வர மாதிரி பண்ணிட்டாங்க. யாரு? சூரியதாஸ் பெங்களூர் வராரு. அப்ப இந்த மோகன்தாஸும் அவரும் சந்திக்கிறார். அப்ப திடீர்னு ஒரு ரெண்டு ஆன்மாக்கள் சந்திக்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் காரியம் இருக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதுனால என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு ஏற்படுது, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. உண்மையிலேயே மோகன்தாஸ் வந்து ரொம்ப நல்ல ஆன்மா. இவரு கண்டிப்பா இவர் சூரியதாச நல்ல நிலை கொண்டு வந்துருவாரு, அப்ப மேல் தளத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இவங்க முடிவெடுக்கிறாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னா, துரதிருஷ்டவசமா இந்த சூரியதாஸ் மாதிரி மோகன்தாஸும் மாறிடுறாரு. அவர் கூட சேர்ந்து அவரும் கெட்டு போயிட்டார். நல்ல நிலை 4வது தளத்துல இருந்து வந்திருந்த அந்த மோகன்தாஸுடைய ஆன்மா வந்து உண்மையிலே நல்லா வளர்ந்துகிட்டு இருந்த அந்த ஆன்மா இப்ப இவங்க அவங்களோட கனெக்ட் பண்ண முயற்சி பண்ணதுனால, கனெக்ட் ஆனதுனால அவரும் இன்னும் மோசமான நிலைக்கு போயிட்டார். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து 2வது தளத்துக்கு போகக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த நீலுக்கு ரொம்ப குற்ற உணர்வாயிடுச்சு. என்னடா ஒருத்தர் நம்மளால போனார் கீழே, இன்னொருத்தரையும் நம்ம அவரை வந்து சரி பண்றதுக்காக ஒரு நபரை வந்து நம்ம தேர்ந்தெடுத்தோம், ஒரு ஆன்மாவை, இப்ப அந்த ஆன்மாவும் மோசமான நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேரான்மாட்ட போய் முறையிடுறாங்க.
பேரான்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ மிகப்பெரிய தப்பை பண்ணிட்ட, உனக்கும் தண்டனை உண்டு. அவங்க ரெண்டு அந்த ஆன்மாவும் சம்மந்தம் இல்லாம கொண்டாந்து இதோட சேர்த்து விட்டு இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே ரெண்டாவது தளத்துக்கு போற மாதிரி நிலையாயிட்டாங்களே அப்படின்னு சொல்றப்ப, இல்ல பேரான்மாவே, எனக்கு நீங்க வந்து அந்த தண்டனை கொடுங்க, நான் அவங்களுடைய ரெண்டு பேருடைய தண்டனையும் என்னுடைய தண்டனையும் நான் சேர்த்து ரெண்டாவது தளத்துல போய் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனதார அவங்க கேட்கிறாங்க. பேரான்மாவுக்கு தெரியும் உண்மையிலேயே அவங்க மனதார தான் கேட்கிறாங்கன்னு தெரியும், அதுல எந்த ஒரு இதுவும் இல்லைங்கிறது தெரியுது. இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு டெஸ்ட் பண்ணிடும், அப்படியா உண்மையிலேயே நீ வந்து அந்த இடத்துக்கு போய் அதை நீ அனுபவிக்க தயாரா இருக்கிறியா அப்படின்னு எந்த யோசனையும் இல்லாம உடனேவே நான் இருக்கிறேன், நான் என்னுடைய அன்புக்குரிய ஆன்மாக்களுக்காக அந்த தண்டனையை நான் ஏத்துக்கிறேன், அவங்களுக்கு அவங்களுடைய தண்டனையும் சேர்த்து நான் ஏத்துக்கிறேன், அதனால அவங்களுக்கு வந்து எப்படியாவது முன்னேற்றம் பண்றதுக்கான வழியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பாருங்க, ஒரு ஆன்மா சரியான வழியில போறதுக்காக எத்தனை ஆன்மாக்கள் வந்து முயற்சி பண்றாங்க அப்படின்னு. அப்போ இது மாதிரி பண்றப்ப அந்த பேரான்மா என்ன பண்றாருன்னா, இருந்தாலும் இதை கொஞ்சம் சோதிச்சு பார்க்கணும், இவங்க வந்து கண்டிப்பா கரெக்டா தான் இருக்கு, இருந்தாலும்னா சரி நீ ரெண்டாவது தளத்துக்கு நேரா போ அப்படின்னு ரெண்டாவது தளத்துக்கு போயிட்டாங்க. போறோம்னா சரி போயிட்டாங்க, ரெண்டாவது தளத்துக்கு போயிட்டாங்க. அங்க போய் கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க அந்த நீலுங்கிற ஆன்மா. ஒரு 2 நாள் 3 நாள் ஆனோடனே பேரான்மா நேரா அங்க வர்றாரு. வந்து கேட்கிறாரு, எவ்வளவு சங்கடமா இருக்கு இங்க இருக்கிறது உனக்கு, நீ இதே மாதிரி பல நூறு வருஷங்கள் இங்கேயே இருக்க போறியா, ரெண்டாவது தளத்திலே இவங்களுக்காக நீ இந்த துன்பங்களை எல்லாம் அனுபவிக்க போறியா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா இது மனசு மாறி இருக்கா அப்படிங்கிறத கேட்கிறாரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எந்த யோசனையும் இல்லாம அடுத்த நிமிடமே நான் இவங்களுக்காக சந்தோஷமா இதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு மனப்பூர்வமா சொல்றாங்க. அப்ப அவர் அந்த பேரான்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் வந்து, நீலு, நான் வந்து உண்மையிலேயே வந்து உன்னுடைய மனோதிடத்தை சோதிக்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை கேட்டேன். நீ வந்து மனப்பூர்வமா எந்த இதுவும் இல்லாம இன்னொரு சக ஆன்மாவுக்காக, அன்புக்குரிய ஆன்மாவுக்காக உன்னுடைய மகிழ்ச்சி தியாகம் எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு நீ அவங்களுக்காக இவ்வளவு ஒரு இதா செய்யறதுனால நீயும் ஐந்தாவது தளத்துக்கே வந்துரு. அவங்கள நான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம நல்ல வழியில கொண்டு போறதுக்கு நான் பண்றேன், நான் முயற்சி பண்றேன். எனக்கு நீ ஒரு வாக்கு கொடுக்கணும். என்ன பண்ணணும்னா, இப்போ எதுவுமே நீ தலையிடக்கூடாது. இறைவன்கிட்ட அவங்க வந்து நல்ல நிலை வர்றதுக்காக பிரார்த்தனை மட்டும் நீங்க இருந்து பண்ணிக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவும் நீ பண்ண வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அதுக்கு வந்து அந்த பேரான்மா மேல அவ்வளோ ஒரு விசுவாசம், நம்பிக்கை, உடனே சரண்டர், அதாவது நீங்க செய்றீங்கன்னா கண்டிப்பா நான் அதை வந்து செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஐந்தாவது தளத்துல இருந்து அவங்களுக்காக பிரார்த்தனை பண்றாங்க. இப்ப இந்த பேரான்மா இவங்களை என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு துறவி வேடத்துல இங்க பூமிக்கு அவர் பிறப்பெடுக்கிறார். வந்து நேரா அவர் என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி 6வது தளம் 7வது தளத்தில் இருக்கக்கூடிய பேரான்மாக்கள், அது மாதிரி நல்ல நிலை அடைஞ்சவங்களாம் இந்த மாதிரியான நிலையில அவங்க இங்க வருவாங்க. அப்படி துறவி வளத்துல வந்து டக்குன்னு இவங்க கார்ல வரும்போது திடீர்னு யாரோ ஏத்தாப்புல வந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க போய் மோதி 2 பேரும் விபத்துக்குள்ள ஆகுறாங்க. அந்த 2 பேரும் அருகில இருக்கிற மருத்துவமனைக்கு போகும்பொழுது என்ன ஆகுதுன்னா, 2 பேருக்கும் அந்த சூரியதாசுக்கு 2 கால்களும் போயிடுது, எடுத்துடுறாங்க. மோகன்தாஸுக்கு ஒரு கால் ஒரு கை போயிடுது. இந்த 2 பேரும் அங்க பெட்ல இருக்காங்க. 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. உன்னாலதான் நான் நினைச்சேன், இன்னாலதான் நினைச்சேன், நீ தான் மோசமான ஆளு அப்படின்னு சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ உடனே சரி இது வேண்டாம், 2 பேரும் ஒன்னா வைக்க கூடாதுன்னு சொல்லி அங்க இருந்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மோகன்தாஸை கொண்டு தனியே வைக்கிறாங்க பெட்ல. அப்படி தனியே வச்சோடனே தான் அவர் சிந்திக்கிறார், நாம எப்படி இருந்தோம், நம்ம என்ன மாதிரி எல்லாம் இருந்தோம், ஏன் நம்ம இப்படி ஆனோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப அவருடைய அந்த ஆழ்மனம் இயக்கத்துக்கு வந்துருது. வந்த உடனே அவர் வந்து சரி நம்ம இனிமே இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நல்ல வழிக்கு நம்ம திரும்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாரு. அங்க ஒரு நல்ல செவிலியர் வந்து பூனம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அவங்க கிட்ட வந்து கேட்கிறாரு, அந்த பூனம் கிட்ட வந்து எனக்கு வந்து பகவத்கீதை அந்த நூல் கொடுங்க, நான் நல்லபடியா போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா அதை கொடுக்குறாங்க. அதன் மூலியமா அதை படிச்சு இன்னும் நல்ல இன்னும் அவருடைய இதை வந்து வளர்த்துக்கிறாரு. 2-3 நாள்லயே அவருடைய இது முன்னேற்றம் இருக்குது. அப்ப அவங்ககிட்ட சொல்றாங்க, இது மாதிரி நான் நல்லா இனிமே வாழணும்னு முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு அவருடைய தன்னுடைய முழு கதையும் அவங்ககிட்ட சொல்றாங்க. அப்ப இவருக்குள்ள என்ன மனசுன்னா, அந்த பூனத்தை கல்யாணம் பண்ணிக்கலான்ற எண்ணம் இருக்கு. ஆனா நான் வந்து இவ்வளவு ஊனமா இருக்கிறோம், கண்டிப்பா மறுத்துருவாங்க, இவ்வளவு கதையை சொல்லிட்டு நம்மளை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. முடிஞ்சு ஹாஸ்பிட்டலை விட்டு புறப்படும் போது நீங்க எங்க போவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு யாருமே இல்லை, நான் எங்க போறேன்னு தெரியல அப்படின்னு அவர் மோகன்தாஸ் சொல்றாரு. உடனே பூனம் சொல்றாங்க, நீங்க என்னுடைய வீட்டுக்கே வாங்க, நான் தனியா தான் இருக்கிறேன், நான் உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த 2 பேரும் திருமணம் பண்ணி வாழ்க்கையை நல்ல விதமா தொடர்றாங்க. இதோட அந்த மோகன்தாஸ் ஆன்மா ஒரு நல்ல நிலைக்கு வந்துருது. இப்ப இந்த சூரியதாஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, ஹாஸ்பிட்டலை விட்டு வெளில வரவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. யாரை கெடுக்கலாம், என்ன பண்ணலாம், எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எல்லாம் எப்படி வந்து நம்ம அம்மா மேல பயங்கர கோபம், அம்மா மேல அம்மா வந்து வைக்கலன்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கிறாரு. அம்மா வந்து வீட்டுக்கு வந்தோடனே அம்மாட்ட சொல்றாரு, அங்க ஒரு பணக்காரன் இருக்கான், அவன்கிட்ட வந்து நம்ம என்ன பண்ணோம், அவனோட பணத்தை எல்லாம் கொள்ளையடிக்கணும் அப்படின்னு 2 பேரும் சேர்ந்து திட்டமிடுறாங்க. திட்டமிட்டு அவருடைய அம்மாவும் அவங்களும் சேர்ந்து போய் அந்த பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டாங்க. அந்த பணக்காரரை ஏமாத்தி கொள்ளையடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இவர் என்ன பண்றாருன்னா, அம்மாவும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டா அந்த பணத்தை எல்லாம் இவர் எடுத்துட்டு போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. இது மாதிரி அந்த அம்மா வந்து அந்த பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சாங்க, அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சில தடயங்களை எல்லாம் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு என்ன பண்ணிடுறாருன்னா, கார்ல வெளியில போய் தப்பிக்கிறாரு. அந்த சக்கர நாற்காலியோட வந்து ஒரு சாலையில வந்து நின்றுட்டு இருக்காரு, சக்கர நாற்காலி. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு ஒரு வண்டி வருது. இந்த மோகன்தாஸ் அம்மா அவர்கிட்ட லிப்ட் கேட்கிறாரு, அந்த சக்கர நாற்காலியோட நின்றுட்டு. இது மாதிரி எங்க அம்மா வந்து உடம்புக்கு முடியாம இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போகணும், என்னையும் இதுல எப்படியாவது அழைச்சிட்டு போங்க அப்படின்னு. அவரை தன்னுடைய கார்ல அவரை அழைச்சிட்டு உள்ள வச்சுட்டு அந்த வண்டி திரும்புது ஹாஸ்பிட்டல்ல பார்க்க. அப்ப அவருக்கு அவருடைய தலையில வந்து துப்பாக்கி வச்சு இந்த சூரியதாஸ் நான் சொல்றபடி நீ கேளு. அவர் பேரு பிலிப்ஸ், அந்த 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 ஆன்மா பேரு பிலிப்ஸ், அந்த வண்டி ஓட்டுற பையன் பேரு.
கொஞ்சம் இழந்த வயசு. நான் இனிமே சொல்றதான் நீ கேட்கணும், இல்லைன்னா நான் உன்னை சுட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இவர் எங்க கூப்பிடுறாரோ எங்க அழைச்சிட்டு போறாரோ நெடுஞ்சாலையில போ அப்படின்னு சொல்லி இவர் சொல்ற இடத்துக்கு அவங்க போயிடுறாங்க. ஒரு இடத்துக்கு வந்து இந்த பணம்லாம் நிறைய இதெல்லாம் வச்சிருந்து ஒரு இடம் இதெல்லாம் வாங்கி அங்க செட்டில்டு ஆகுறாரு. இப்போ ஒரு சிறந்த அடிமையா பிலிப்ஸ் இருக்காரு. அவர்கிட்ட சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நான் எனக்கு மந்திரம்லாம் தெரியும், நான் சொல்றதை நீ கேட்கலன்னா உன்னை வந்து நான் மிருகமா மாத்திடுவேன் அப்படின்னு சொல்லி. அவர் ரொம்ப கோழையான ஆன்மா, எல்லாம் பயமுறுத்தி அவர் இதெல்லாம் பண்ணோடனே அவன் இவர் சொல்றதை கேட்டுட்டு அவர் கூடயே இருந்துடுறான். எங்க போனானே தெரியல. அவனு இவன் வந்து ரெண்டு பேரும் அந்த பிலிப்ஸ் வந்து அவனுக்கு அடிமையா இருந்துட்டு இருக்கான். இந்த போலீஸ் வந்து இவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அவங்க அம்மாவை போய் பார்த்து அந்த தடயம்லாம் இருந்ததுனால அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிடறாங்க. இப்போ நீலுவுக்கு ரொம்ப குற்ற உணர்வு, என்ன இவ்வளோ பேர் தப்பு பண்ணிட்டு இருக்காங்க இந்த சூரியதாஸ்னால, நான் என்ன பண்ணுவேன், ஏன் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. இருந்தாலும் பேரான்மா மேல ஒரு நம்பிக்கை, பேரான்மா அங்க இருக்கிறதுனால அது சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பேரான்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. இது மாதிரி நீலு மனசுக்குள்ள சஞ்சலம் இருக்கிறது. உடனே அவர் வர்றாரு, நீ ஏன் வந்து இவ்வளோ இது பண்ற அப்படின்றது எனக்கு தெரியுது, நான் வந்து இருந்தாலும் உனக்கு நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் உனக்குள்ள மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம் இருக்கு, நான் சொல்றேன். அந்த மோகன்தாஸ் வந்து உண்மையிலேயே வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நல்ல நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணணும். இந்த விபத்து நடந்ததே அதனாலதான். இப்ப அவரு நல்ல நிலைக்கு வந்துட்டார், அவரு மாறிட்டார். சரியா? இந்த சூரியதாஸை பொறுத்த வரைக்கும் மோசமான ஆளு, மோசமான அம்மா கூட இருந்தா அந்த அம்மாவுக்கு தண்டனை கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வு நடக்கப்பட்டது. அந்த பணக்காரன் ரொம்ப மோசமானவன், நிறைய பேர்கிட்ட இருந்து பணத்தை புடுங்கி தவறான வழியில சேர்த்தவன். அதனாலதான் அவனுக்கு தண்டனை, அந்த பணம் இழப்பு. அதனாலதான் இந்த அம்மாவுக்கு தண்டனை என்னன்னா, அது பண்ண தவறுகளுக்கெல்லாம் சிறைக்கு போகணுங்கிற ஒரு நிலை அது போயிடுச்சு. இப்ப இந்த சூரியதாஸ் வந்து பாத்தீங்கன்னா பிலிப்ஸுங்கிறவன் ரொம்ப துணிச்சலே இல்லாத பயந்தாங்குழி. அவன் மற்றவர்களுடைய வாழ்க்கையில முதுகெலும்பே இல்லாத ஒரு ஆன்மாவா இருந்துட்டு இருக்கிறான். அவனுக்கும் இதுல ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க எல்லாரும் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. நீ ஒன்றும் கவலையப்படாத அப்படின்னு, எங்கேயும் நீ தப்பு பண்ணல அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அந்த நீலுக்கு ஒரு நல்ல தைரியம் வந்துருச்சு. சரி, சரியான வழியில தான் போயிட்டு இருக்கு, யாரும் இதுல தவறு இல்லை அப்படின்னு சொல்லி. அப்ப இவர் என்ன பண்றாங்கன்னா, சூரியதாஸ் அப்படின்றவரு மீண்டும் இந்த நிகழ்வுகள் தொடர்ந்துட்டே இருக்கு. சரிங்களா? அப்படியே தொடருது. அடுத்து வந்து இவர் இன்னும் தப்பு பண்றாரு, அவனை மிரட்டிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல இப்ப இந்த பேரான்மா வந்து துறவியா போய் அந்த பிலிப்ஸ் கிட்ட சொல்றாரு, நீ வந்து அவங்கிட்ட வந்து ஏன் இப்படி மாட்டிட்டு இருக்கிற, அடிமையா இருக்கிற அப்படின்னு. இல்ல இல்ல, அவர் வந்து என்னை மிருகமாக்கிடுவாரு அப்படின்னு. அவர் மிருகமாக்குனாருன்னா அதை சரி பண்ற வித்தை எனக்கு தெரியும், நான் உன்னை அதை காப்பாத்துறேன், நீ தைரியமா நான் சொல்றதை செய் அப்படின்றாரு. இவருக்கு ஒரு ஸ்டேஜ்ல யோசிக்கும் போது சரி வந்துடலாம் அப்படின்னு என்ன பண்ணணும்னா, அவர்கிட்ட இருந்து ஒரு 300 ரூபா பணத்தை மட்டும் நீ எடுத்துக்கோ, நான் சொல்றபடி காரை எடுத்துட்டு போயிட்டு நீ தப்பிச்சுட்டு அந்த இடத்த விட்டு அப்படின்றாரு. அதிகமான பணத்தை எடுத்துடாத, ஏன்னா அது பாவம் செய்யப்பட்ட பணம் அப்படின்னு சொல்றாரு. சரின்ட்டு இவர் போய் அவர் சூரியதாஸ் அழைச்சிக்கிட்டு கார்ல ஒரு இடத்துக்கு வந்து ஒரு காட்டு வழியா வந்து அவர் சொன்ன இடத்துல வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு குகையில கொண்டாந்து, அந்த மலையில இருக்கிற குகையில கொண்டாந்து விடுறாரு. அந்த யார, சூரியதாஸ் வீட்டு நீங்க இங்கேயே இருங்க. இது அவர்கிட்ட என்ன சொல்லி அழைச்சிட்டு வர்றாருன்னா, இங்க நிறைய தங்கம் இருக்கு, அதை நம்ம எடுக்கணும்னு சொல்லி அழைச்சிட்டு வர்றாரு. சொன்னாரு, அதை நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்றாரு.
அந்த குகையில உட்கார வச்சுட்டு இவர் உள்ள போறவரு அதுக்கோடைய அடுத்த வழியில வெளில வந்து இவர் வெளில வந்து அந்த காரை வந்து எங்க விட்டாங்களோ அந்த இடத்துக்கு வந்து சேருது. அந்த காரை எடுத்துட்டு இவர் வீட்டுக்கு வந்து அங்க வந்து 300 ரூபா பணத்தை எடுத்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா காரை கொண்டு போய் திரும்ப வச்சுட்டு அவர் பாட்டுக்கு அவருடைய வாழ்க்கையில அவர் போய் நல்ல வழியா, அதாவது ஒரு துணிச்சலான ஒரு முடிவெடுத்த ஒரு நபரா மாறி அங்கிருந்து அவர் போய் தன்னுடைய வாழ்க்கையை துணிகரமா நடத்தி அவர் நல்ல வழியை போயிடுறாரு. இப்போ இந்த குகைக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சூரியதாஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா வந்து கஷ்டப்பட்டு அங்க வந்து உட்காந்துட்டு ரொம்ப என்ன இவ்வளவு நேரம் காணுமே அப்படின்னு பயங்கரமா சத்தம் போட்டுட்டே இருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா பாம்பெல்லாம் இழையுது, அவர் மேலே ஏறுது, ரொம்ப பயம் வந்துருது. ஓ, நாம இனிமே இருக்க மாட்டோம், நம்ம இங்க வந்து வெளியில போக மாட்டோம், வெளியில போனா விலங்குகளை அடிச்சிடும், உள்ள இருந்தா பாம்பெல்லாம் கொண்டு போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப துக்கத்துக்கு ஆளாகிறார். அப்படி ஆளாகி அவருடைய மனசு வந்து அப்பதான் அந்த மனசு சிந்திக்க ஆரம்பிக்குது. இவ்வளோ கஷ்டங்கள் வரும்பொழுதுதான் அந்த ஆள் மனசு அவருக்குள்ள விழிப்பு நிலை பெறுது. இப்பதான் அவங்க அதுக்கான வேலைகளை பண்றாங்க. அவர் வந்து தான் வந்து இவ்வளோ தவறு பண்ணிட்டோமே, அப்ப நான் அப்ப எல்லாம் யாரையுமே மன்னிக்கலையில, யாரையுமே தப்பு பண்ணப்பெல்லாம் நான் அவங்கள வந்து என்கிட்ட எத்தனை பேர் கெஞ்சினாங்க, அப்ப எல்லாம் நான் எதுவுமே பண்ணல, அப்ப எனக்கு எப்படி கடவுள் உதவி செய்வாரு அப்படின்னு சொல்லி இவர் புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. இப்ப நான் இங்கேருந்து எப்படி தப்பிப்பேன், எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணவும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மூலியமா அவருடைய மனசுக்குள்ள மாற்றம் நடந்து உண்மையிலுமே மனப்பூர்வமா அவர் மாறுறாரு. நான் தப்பிக்கணும், நான் நல்லபடியா இனிமே இருப்பேன், இந்த தண்டனைகள்லாம் ஏத்துக்கிறேன், அப்ப நானா என்னிட்ட இங்கேருந்து உயிரோட போகணுமே, எனக்கு கடவுள் எப்படி உதவி செய்வாரா அப்படின்ற நிலைக்கு இருக்கிறாரு. அடுத்த நாள் நான் இருப்பேனா அப்படிங்கிற நிலைக்கு வந்துடுறாரு. அடுத்த நாள் பொழுது விடியிருப்ப வெளிச்சம், சூரிய வெளிச்சம் அந்த கோயிலுக்குள்ள வருது. நம்ம இன்னைக்கு உயிரோட இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து கடவுள் உதவி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத உணர்றாரு. அப்ப அங்கிருந்து அவர் வெளியில வந்து அந்த குகையை விட்டு வெளியில வரும் பொழுது அவருக்கான அந்த வாழ்க்கை புதுசா ஆரம்பிக்குது. இனிமே வந்து நல்லபடியா நம்ம மாறி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வர்றாரு. அந்த சூரியதாஸ் ஆன்மா இதன் மூலியமா அவர் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து உயர்ந்த நிலை மூலியமா அடுத்த தளத்துக்கு போறதுக்கு அவர் முன்னேறி இருக்கிறார். இப்போ ஒரு ஆன்மா உள்ள வந்துச்சு அப்படின்னா எவ்வளோ வேலைகள் இங்க நடக்குதுன்னு பாருங்க. அப்போ வந்து இந்த மாதிரி திட்டமிட்டு வர்றாங்க, இந்த மாதிரி திட்டமிட்டு அவங்கள சுத்தி இந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா, ரொம்ப மோசமாலாம் நடக்குது அப்படின்னா, அதனாலதான் அன்னைக்கே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், எல்லாமே நன்மைக்கே நினைங்க, எது நடந்தாலும் நன்மைக்கே நினைங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதுல ஏதாவது ஒரு நல்லது கண்டிப்பா இருக்கும். அப்ப நாம என்ன பண்ணணும்னா, நம்ம விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே அந்த மாதிரி டக்குன்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்க ஒரு நல்ல இதுக்குள்ள போயிட்டீங்க. உங்களுடைய ஆண்மனம், உங்களுடைய ஆழ்மனம் என்ன சொல்லுது அதுதான் முக்கியம். உங்க ஆழ்மனம் என்ன சொல்லுதோ அந்த விஷயத்த நீங்க கனெக்ட்